இன்றைக்கு சாத்தானுடைய சபைகள் அப்படின்னு வெளியரங்கமாகவே நிறைய சபைகள் உலகத்தில் இருக்குது. அதாவது ஓப்பனாக சாத்தானை வழிபடுகிற, சாத்தானை குறித்து போதிக்கிற, சாத்தானை பின்பற்றுகிற சபைகள் சர்ச் ஆஃப் சாட்டன் அப்படின்னு இருக்குது. ஆனால் இது வெளியரங்கமாக இருக்குது. அதனால் அதுக்கு பிறகும் அவங்க போய் அந்த சாத்தான் சபையில் சேர்ந்து அவங்க கெட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் அது வாழ்ந்துட அவங்களே ஒரு நெருப்புக்குள்ளே குதிக்கிற மாதிரி, ஆற்றுக்குள்ளே குதிக்கிற மாதிரி. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் நிறைய சபைகள் வந்து கிறிஸ்துவின் சபைன்னு தான் சொல்லுது. ஆனால் கிறிஸ்துவின் சபை கிறிஸ்துவினால் நடத்தப்படுகிறதா? ஆவிக்குரிய சபை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆவிக்குரிய சபைன்னா ஆவியால் நடத்தப்படுகிறதா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. வெளியரங்கமாக சாத்தானின் சபை என்றால் மக்கள் எச்சரிக்கை அடைவதற்கு போதுமான வாய்ப்பு இருக்கு. ஆனால் நிறைய சபைகள் சாத்தானுடைய சபைங்கிற பேர் இல்லை, ஆனால் அங்கே கிறிஸ்து வழி நடத்தவில்லை, தேவாவி வழி நடத்தவில்லை, ஆனால் சாத்தான் வழி நடத்துவதற்கான பல அடையாளங்கள் இருக்கிறது. ஒரு சபையினுடைய பிரதானமான அடையாளம், சபையா இருக்கட்டும், எந்த ஒரு ஆவிக்குரிய செயல்பாடு உள்ள இடமாக இருக்கட்டும், அந்த இடத்தினுடைய மிக முக்கியமான ஆவிக்குரிய அடையாளம் என்னன்னு சொன்னா அங்கே தேவ வார்த்தை இருக்கணும். தேவ வார்த்தைக்கு முதல் முக்கியத்துவம். தேவ வார்த்தையின்படி ஜனங்களை நடத்துவதில் முதல் முக்கியத்துவம். தேவ ஆவியின்படி ஜனங்கள் நடத்தப்படுவதற்கு முதல் முக்கியத்துவம். தேவனுக்கேற்றவர்களாக ஜனங்களை நடத்துவதற்கு முதல் முக்கியத்துவம். அப்போ அந்த சபையில சத்தியம்தான் மிக முக்கியமான அடையாளமாக இருக்கும். வார்த்தை தான் மிக முக்கியமான அடையாளமாக இருக்கும். நற்போதனைகள் தான் மிக முக்கியமான அடையாளமாக இருக்கும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாக சத்தியத்தை பகுத்து போதிக்கணும் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கும் பொழுது, வேத வாக்கியங்கள் எந்த அளவிற்கு ஜனங்களுக்கு தேவை, அதை எப்படி ஜனங்களை சீர்திருத்துது, அது எந்த மாதிரி தேவ ஆவியால் கொடுக்கப்படும், இந்த விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு சபையினுடைய மிக முக்கிய அடையாளம் வார்த்தை, சத்தியம், சாட்சி வாழ்க்கைக்கு நேராக மக்களை நடத்துறது, ஆவிக்குரிய நற்குணங்களை உருவாக்கும்படியான சத்தியங்களை பேசுறது. அதனால தான் ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, போதகன் யாராக இருக்கணும்னா போதக சமர்த்தனாக இருக்கணும். சரி, இதுதான் சபைக்கு அடையாளம். இப்போ இந்த விதமான அடையாளங்கள் இல்லாமல் வேறு சில அடையாளங்கள் இருக்கும் பொழுது, அந்த அடையாளங்கள் ஒரு விதத்தில் நல்லவைகளைப் போல தோன்றினாலும் அவைகள் கேடானவைகள். அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதை வைத்துக்கொண்டு ஒரு சபை தேவ ஆவியால் நடத்தப்படுகிறதா இல்லைன்னா சாத்தானால் நடத்தப்படுகிறதை கண்டுபிடிக்கலாம். இப்போ சபையினுடைய மிக முக்கியமான என்ன என்பதை மறுபடியும் ஞாபகத்தில் வச்சுங்க. சத்தியம், வார்த்தை, சாட்சியாக உருவாக்குகின்ற அந்த உத்வேகமான செயல்முறைகள், ஆவிக்கேற்றபடி ஜனங்களை வழி நடத்துறது, இந்த மாதிரி காரியங்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய சபைகளில் வார்த்தை இல்லை, சத்தியம் இல்லை, நீதி போதனை இல்லை, ஆண்டவருக்கு ஏற்றபடி வாழ்வதற்கான வாழ்க்கை முறை சத்தியம் இல்லை. ஆனால் என்ன இருக்குது? வல்லமை. பாஸ்டரிடத்துலையும் வல்லமை இருக்குது. அந்த பாஸ்டர் வேற யாராவது கெஸ்ட் ஸ்பீக்கரை கூப்பிடுறா, அவரிடத்துல வல்லமை இருக்குது. அந்த வல்லமையை தான் மக்கள் உணர்கிறார்கள். ஆராதனை வேலை, ஜெப வேலை, பிரசங்களை எதுவாக இருந்தாலும் அந்த வல்லமை உணர்வதற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஸ்பீக்கர், ஸ்பெஷல் போதகர் வந்தாலும் கூட அவரும் இந்த வல்லமை தான், வல்லமை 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 என்று இந்த இடத்துல செயல்படுறார். இது வந்து இந்த திருச்சபை தேவ ஆவியால் நடத்தப்படவில்லை, பிசாசானவனால் நடத்தப்படுகிறது என்பதற்கான ஒரு சரியான அடையாளமாக இருக்குது. ஏன்னா வார்த்தை இல்லாத இடத்துல இருக்கிற வல்லமை தப்பிதமானது. சத்தியம் இல்லாத இடத்துல, சத்திய வழிநடத்தல் இல்லாத இடத்துல, தேவனுக்கேற்ற வாழ்க்கை முறை சொல்லிக் கொடுக்கப்படாத இடத்துல, கர்த்தருக்கேற்ற வழிகள் காட்டப்படாத இடத்துல, தேவனுக்கேற்ற சாட்சியாக வாழ்வது தொடர்பான நல்ல போதனைகள் கொடுக்கப்படாத இடத்துல விளங்குகிற வல்லமை, நீங்கள் உங்கள் போதகராலோ உங்கள் சபையில் வருகிற போதகராலோ வல்லமைக்குட்படுத்தப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது தொடர்பான ஆவிக்குரிய வாழ்க்கை முறை வார்த்தைகள் இல்லை என்றால் உங்களுடைய சபை வந்து தேவ ஆவியால் நடத்தப்படவில்லை, சாத்தானால் நடத்தப்படுகிறது என்பதற்கு முழுமையான ஒரு ஆதாரம், முழுமையான அடையாளம் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய சுவிசேஷ அறிவிப்பு நடத்துகிற இடத்துல நிறைய திருச்சபைகளில் சத்திய போதனைகள் இல்லை, வாழ்க்கை முறை போதனைகள் இல்லை, நீதிமுறை போதனைகள் இல்லை. எப்படி கர்த்தருக்கு முன்பாக வாழணும், எப்படி கர்த்தரோடு வாழணும், எப்படி தேவ ஐக்கியத்தில் வாழணும், எப்படி ஜனங்களுக்கு முன்மாதிரியாக வாழணும், எப்படி ஆண்டவருக்கு ஏற்றபடியான சாட்சி வாழ்க்கை வாழணும், அப்படிப்பட்ட போதனைகள் இல்லை. அப்போஸ்தலர்கள் ஒன்று எட்டை வாசிக்கும் பொழுது நீங்கள் எனக்கு சாட்சியாக இருக்கணும் ஆண்டவர் சொன்னார். ஒரு மாதிரி வாழ்க்கை நம்ம வாழணும். அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வதற்கேற்றபடி ஜனங்களை சபை வழி நடத்தணும். ஆனால் இன்றைக்கு பல திருச்சபைகளில், பல சுவிசேஷ இயக்கங்களில், பல ஊழிய செயல்பாடுகளில் வாழ்க்கை முறை போதனை இல்லை, சத்தியத்தை பகுத்து போதிக்கிறது இல்லை. கொலோசியர் ஒன்று இருபத்தேழுல சொல்லப்பட்ட விதமாக எந்த மனுஷனையும் தேறினா நிறுத்துகிறது அதெல்லாம் கிடையாது. இருக்கிறது என்ன? அற்புதம். ஆண்டவர் உங்களுக்கு இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்வார், இன்றைய அற்புதத்தை செய்வார். உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. அற்புத போதனைகள் எப்பொழுது பிரசங்கம் பண்ண வந்தாலும் அற்புதம், எந்த திருச்சபைக்கு போனாலும் அற்புதம். இந்த விதமாக வார்த்தை இல்லை, சத்தியம் இல்லை, ஆவிக்கேற்றபடியான வழி நடத்துதல் இல்லை, சாட்சியாக வாழ்வது தொடர்பான காரியம் சொல்லிக் கொடுக்கப்படலை, அற்புத போதனைகள் மட்டும் இருக்கு. உங்க வாழ்க்கையில் அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், செங்கடலை பிளந்த தேவன், எரிகோ உடைத்த தேவன், வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்த தேவன், ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போதித்த தேவன் உங்க வாழ்க்கையில் அப்படி செய்வார், இப்படி செய்வார் என்று அற்புதங்களை குறித்த போதனை மட்டும் இருக்கிறது என்றால் இந்த திருச்சபையோ இந்த ஊழியமோ இல்லைன்னா இந்த போதனை அறிவிப்பு செயல்பாடுகளோ தேவனிடத்திலிருந்து வந்தவைகள் அல்ல, அவை சாத்தானிடத்திலிருந்து வந்தவை.
சத்தியம் இல்லாத இடத்துல, சத்தியம் போதிக்கப்படாத இடத்துல, வார்த்தை போதிக்கப்படாத இடத்துல, ஜனங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்படாத இடத்துல, குணாதிசயம் சார்ந்த வாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுத்து போதிக்காத இடத்துல, அங்கே பேசப்படுகிற அற்புத போதனைகள் தேவனிடத்திலிருந்து வந்தவைகள் அல்ல, அவை சாத்தானிடத்திலிருந்து வந்தவையே. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அத்தியாயத்தின் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தின் நான்காம் வசனத்தையும் பதிமூன்று பதினான்கு பதினைந்து வசனத்தையும் வாசித்து பார்த்தால் அந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியும். அதுபோல நிறைய திருச்சபைகளில் அதாவது ஆசீர்வாதம் அடைவதற்கு, தேவனால் நன்மை அடைவதற்கு, தேவன் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு அடிப்படையாக தேவன் காண்பித்த புத்திர சுவிகார அந்த ஆவிக்குரிய அனுபவ முறை சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. நீ தேவனுடைய பிள்ளை, நீ எப்படி தேவனுடைய பிள்ளையாக தேவ ஐக்கியத்தோடு வாழணும், எப்படி தேவ உறவோடு வாழணும், எப்படி உன் சுபாவம் இருக்கணும், எப்படி குணம் இருக்கணும், அதற்கு தேவையான கிருபைகளை எப்படி பெறணும், இந்த மாதிரி போதனைகள் இல்லவே இல்லை. அந்த திருச்சபைகளில் மேலோங்கி இருப்பது என்ன தெரியுமா? நீ எப்படி காணிக்கை கொடுத்தா கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ எவ்வளவு கொடுத்தா எவ்வளவு தருவார், எவ்வளவு பேர் காணிக்கை கொடுத்து எவ்வளோ ஆசீர்வாதம் பெற்றுக்கிறாங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட எவ்வளோ கொடுக்கணும், இந்த மாதிரி போதனைகள் தான் ஆசீர்வாதத்தினுடைய அடிப்படை வழியாக காண்பிக்கப்படுகிறது என்றால், இந்த போதனைகளுக்கு பின்னால தேவன் இல்லை, கர்த்தர் இல்லை, ஆவியானவர் இல்லை. இதன் பின்னால் இருப்பது யாரு? சாத்தான் தான். இந்த சபைகள் வெளியரங்கமான சாத்தானின் சபைகள் அல்ல, ஆனால் சாத்தான் மறைவாக நின்று கொண்டு செயல்படுகிற சபைகள். இதைத்தான் நம்ம ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்று பதினான்கு பதினைந்து வசனங்கள் எல்லாம் வாசிக்கிறோம். பிசாசனும் ஒளியின் தூதனுடைய வேஷமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். அப்போ நீங்க வந்து ஆவிக்கேற்ற வார்த்தைகளை கேட்கல, ஒரு பிள்ளையாக வாழ்ந்து என்றால் ரோமர் எட்டு பதினஞ்சு சொல்லு, பிள்ளைகளான சுதந்திரருமாமே. இந்த சுதந்திர அனுபவத்தை பெறுவதற்கு, இந்த சுதந்திர பாக்கியத்தை பெறுவதற்கு தேவையான போதனை கொடுக்காமல் விதைப்பு காணிக்கை, தசமபாக காணிக்கை, அந்த காணிக்கை, இந்த காணிக்கை என்று காணிக்கைகள் தான் உன்னுடைய ஆசீர்வாதங்களை நிர்ணயிக்கிறது என்ற அடிப்படையில் போதித்தால் இந்த திருச்சபை போதகர் தேவ ஆவியால் நடத்தப்படுகிறவர்கள் அல்ல, இந்த திருச்சபை தேவ ஆவியால் நடத்தப்படுகிறதல்ல, இது காணிக்கையை குறிவைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சாத்தானின் சபை என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தபடியாக புதிய ஏற்பாடு நமக்கு சொல்லுகின்ற விசேஷமான ஆசீர்வாதம், இந்த உலகத்துல நாம தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஏற்றபடியான ஆவிக்குரிய சாயலோடு வெளிப்பட்டு நாம் நிறைவுள்ளவர்களாக, நிம்மதி உள்ளவர்களாக, நல்ல சுபாவம் உள்ளவர்களாக, மற்றவர்களுக்கு மாதிரியானவர்களாக வாழ்கிறோம். இது ஒரு ஆசீர்வாதம். இரண்டாவது, ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தைந்து சொல்லுகிறபடி நித்திய வாழ்வுக்கே தருவேன் என்பதே அவருடைய வாக்குத்தத்தம். நித்திய வாழ்க்கை ஆசீர்வாதம். நிலையற்ற உலகத்தில் வாழுகிற பொழுது தேவனுடைய பிள்ளையாக தேவனை சார்ந்த விசுவாசத்தோடு நாம போதுமென்ற மனநிலையோடு கூட நிறைவாக நிம்மதியாக பிலிப்பியர் நான்கு பதினெட்டு என்று சொல்லுகிறபடி மனரம்யமோடு வாழ்கிற இது ஆசீர்வாதம்.
இவ்விதமான ஆசீர்வாத வாழ்க்கையை போதிக்காம நிறைய திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா நித்தியத்தை குறித்த போதனை இல்லை. நிலையற்ற உலகத்துல வந்து தேவ உறவுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று உணரும்படியான போதனைகள் இல்லை. நிலையற்ற உலகத்துல தேவ ஐக்கியத்தோடு வாழ்ந்து ஆவிக்குரிய நிறைவையும் நிம்மதியும் பூரிப்பை பெறுவது எப்படி போதிக்கப்படலை. அங்கு போதிக்கப்படுகிறதெல்லாம் என்னவென்று சொன்னால் ஐஸ்வர்ய போதனை. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் உனக்கு வரணும். கலாத்தியர் மூன்று பதினாலு தவறாக விளக்கம் கொடுத்து ஆபிரகாமிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்கிறது அந்த காசு தான், பணம் தான், செல்வம் தான், அந்த மாதிரி போதித்து ஜனங்களை ஐஸ்வர்ய ஆசைக்குள்ளே கொண்டு போகிறது. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் பல்வேறு இடங்களில் ஐஸ்வர்யவர் ஆகுகிற சம்பந்தமாக எச்சரிக்கை தான் கொடுத்தார், ஜாக்கிரதையாக இருக்க சொன்னார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர். ஆனால் இன்னைக்கு நிறைய திருச்சபைகளில் நீ நிறைய பணம் வச்சிருக்கணும், நீ கார் விற்கிறதில்ல ஃப்ளைட் வச்சிருக்கணும், உனக்கு ஒரு வீடு இல்லை ஒரு நூறு வீடு வேணும், நீ எல்லா உலக மனிதரை விட டாப் லெவல் காரில் போகணும், எல்லாரும் போல லக்ஸுரி வாழ்க்கை வாழணும், இதைத்தான் ஆசீர்வாதம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். வேத தேவனுக்கேற்ற வாழ்க்கை முறையை சொல்லலை, கர்த்தருக்கேற்றபடி நடக்கிற கர்த்தருக்கேற்ற வழிகளை சொல்லலை, ஆவிக்குரியவர்களாக வாழ்ந்து சாட்சியாக இருக்கிற பற்றி சொல்லலை, வார்த்தை இல்லை, சத்தியம் இல்லை, பகுத்து போதிக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு திருச்சபையில் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் படோடாவான வாழ்க்கை தான் ஆசீர்வாதம் காட்டப்படுதுன்னா இந்த இடத்துல அது ஒரு சுவிசேஷ நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது வேறொரு போதை நிறுவனமாக இருந்தாலும் சரி, அது ஒரு சபை நிறுவனமாக இருந்தாலும் சரி, இதற்கு பின்னால் இருக்கிறது தேவன் அல்ல. சத்தியம் இல்லாத இடத்துல, வார்த்தை இல்லாத இடத்துல அறிவிக்கப்படுகிற இந்த ஐஸ்வர்ய போதனைகள், இந்த செல்வ போதனைகள், இந்த வளவாழ்வு போதனைகள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் வந்தவைகள் அல்ல. அவைகள் பிசாசானது வந்தவைகள். இவைகள் வெளியரங்கமான சாத்தானின் சபைகள் அல்ல, சாத்தானை பின்னணியிலே நிற்க வைத்து செயல்படுகிற சபைகள். இப்படிப்பட்ட சபைகளுக்கு தான் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுபோல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய திருச்சபைகள்ல ஆவிக்குரிய நற்கனிகளை கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை மூலமாகத்தான் தேவன் மகிமைப்படுகிறார். அதைத்தான் ரோமர் பன்னிரெண்டு ஒன்று சொல்லுகிறது, அதைத்தான் யோவான் பதினைந்து எட்டு சொல்லுகிறது, அதைத்தான் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆவியில் நிறைந்து கர்த்தருடைய ஆவியின்படி நடந்து கிறிஸ்துவின் ஐக்கியத்தோடு வாழ்ந்து ஆவிக்குரிய நற்குணங்களை கொடுப்பதின் மூலமாகத்தான் தேவன் மகிமைப்படுகிறார். இன்னைக்கு நிறைய திருச்சபையில் இதை சொல்லிக் கொடுக்கறதும் இல்லை, அதை சொல்லிக் கொடுக்க அவர்களுக்கு தெரியவும் செய்யாது, அந்த தரிசனம் அவளுக்கு இல்லை. ஆனால் அவங்க சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் எப்படி எப்படி நடனம் ஆடி ஆராதிக்கலாம், எப்படி பாட்டு பாடி ஆராதிக்கலாம், எப்படி உடம்பை உலுக்கி ஆராதிக்கலாம், எப்படி ஆடம்பரமாக ஆராதிக்கலாம், எப்படி நவநாகரிக மோகத்தில் விழுந்து ஆராதிக்கலாம், எப்படி ஊளையிட்டு, எப்படி விசிலடித்து, எப்படி சத்தம் போட்டு, எப்படி கும்மாளம் அடித்து ஆராதிக்கலாம் சொல்லி கொடுக்குறாங்க. இதற்கு பின்னால் இருக்கிறது தேவ ஆவி அல்ல, தேவனும் அல்ல, வார்த்தையும் இல்லை, சத்தியம் இல்லாத இடத்துல நடத்தப்படுகிற இந்த ஆராதனைகள் எல்லாம் பிசாசானவனால் உண்டானவைகள், சாத்தானால் உண்டானவைகள். இந்த ஆராதனைக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த ஆராதனைகளால் தேவன் மகிமைப்படுவதும் கிடையாது. இந்த ஆராதனைகளுக்கு பின்னால் தேவனுடைய கிருபையும் கிடையாது.
இவைகள் நூற்றுக்கு நூறு சாத்தானால் செய்யப்படுகிறவைகள். எனவே வெளியரங்கமான சாத்தானுடைய சபைகள் உலகமும் பரவி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பேரளவிலான சபைகள் சாத்தானால் நடத்தப்படும் வெளியரங்கம் அடையாளங்கள் இல்லை. ஆனால் சத்தியத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவைகள் சாத்தானாலே இயக்கப்படுகிறது. சத்தியம் இல்லாத இடத்துல, வார்த்தை இல்லாத இடத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கை முறை போதிக்கப்படாத இடத்துல, சாட்சி வாழ்க்கை வாழுகிற போதகர் இல்லாத இடத்துல நடத்தப்படுகிற அத்தனையும் தேவனால் உண்டானதல்ல, சாத்தானால் உண்டானது என்பதை புரிந்து கொண்டு நாம் விழிப்புணர்வும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.